எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக நான் என்னுடைய சொந்த ஊரான Thirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோணித்துறைங்கிற இடத்துக்கு போயிருந்தோம். ஸோ அதிலிருந்த drone ஷாட்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆற்றங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கோயில் பக்கத்தில் தான் நான் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு ட்ரோனை ப்ளேஸ் பண்ணேன். ஸோ நம்ம பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக தாய்லாண்ட்லேருந்து drone வாங்கியிருக்கோம். ஸோ drone வாங்கினதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி தான் நான் வந்து இந்த சீரீஸ் ஆஃப் drone வீடியோஸில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம Thirunelveli யில் இருக்கிறோம். ஸோ இந்த மார்ச் மாதம் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால வந்து நம்ம Thirunelveli மாவட்டம் thonithurai அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ தோணித்துறைன்னு பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ சீவலப்பேரி பாண்டின்னு ஒரு படம் வந்திருக்கும். ஸோ அது வந்து சீவலப்பேரி அப்படிங்கிற ஒரு ஊரில் பக்கத்தில் தான் எடுத்திருந்தாங்க. அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடி தான் இந்த ஒரு அழகான ஒரு ஊர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தாமிரபரணி ஆற்றுக்கு ஒரு பக்கத்தில் அந்த கரையோரத்தில் நிறைய பனைமரம், நிறைய வயக்காடு, ஸோ அதெல்லாம் இருக்கிற ஒரு ஊரில் தான் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா அவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் அவங்க ஒவ்வொருத்தங்க அவங்க வேலைக்காக வேறு வேறு சிட்டி மூவ் ஆகும்போது நான் அப்படியே இப்போது சென்னையில் இருக்கேன். ஸோ ஒரு ஃபங்க்ஷனுங்கிறதுனால நாங்கள் இங்கே போயிருந்தோம். ஸோ ஏகப்பட்ட இந்த கருவேல மரம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா, இந்த முள்ளு மரம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியும். பட் மார்ச் ஏப்ரல் டைம்லையும் தண்ணி சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20-30 அடி எடுத்து வச்சாலே நெஞ்சளவுக்கு தண்ணி இருந்துச்சு. ஸோ தண்ணியிலையும் நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம drone ஷாட்ஸில் வந்து மேலே மட்டும் தான் நிறைய பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இந்த ஊரில் நான் என்னென்னலாம் எடுத்திருந்தேன் ஸோ அப்படிங்கிறதான் பார்க்க போகிறீங்க. ஸோ பயங்கரமான உயரமான நிறைய பனை மரங்கள். நான் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய கிழங்கு கொண்டு வருவாங்க. ஸோ கீழேருந்து எடுத்தது அப்படின்னு சொல்லி பாட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த பனை மரங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. இப்போல்லாம் கூட ரீசெண்டாக சட்டம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பனை மரத்தை வந்து பெர்மிஷன் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் வெட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரானை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நான் பறக்க விட்டேன். ஏன்னா நான் மோஸ்ட்டாக பில்டிங்ஸ் இருக்கிற இடத்துல பறக்க விட மாட்டேன். பட் ஸ்டில் இங்கே நிறைய மரங்கள் வந்து என்ன ஹைட்டில் இருக்குது, drone அதை கிராஸ் அதுக்கு மேலே போகுமா அதுக்கு சைடில் போகுமா அப்படிங்கிற ஒரு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. பட் ஸ்டில் வந்து ஒன்றும் பெரிய சேலஞ்சாக படலை. ஏன்னா ஓரளவுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இது ஒரு அஞ்சாவது ஷூட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம கேரளாவுடைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள். சென்னையில் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஹைதராபாத்தில் கொஞ்சம் எடுத்திருந்தேன். ஸோ தண்ணிக்கு மேலே பறக்க விட்டு ஆக்சுவலாக சன்ரைஸ் ஆயிடுச்சு. சன்ரைஸ் ஆகும்போதே நான் முடிச்சிட்டேன். பட் ஸ்டில் வந்து நான் போகிறதுக்குள்ளே வந்து நல்லாவே மேலே போயிடுச்சு. இது அநேகமாக ஒரு 6:45 7 மணின்னு கூட சொல்லலாம் காலையில், ஒரு ஏப்ரல் மாதம் டைமில். ஸோ தண்ணி பயங்கரமாக இருக்குதுன்னு சொல்லலாம். இது வந்து ஆற்றோட அகலம் மட்டும்தான். ஸோ ஆற்றோட நீளம் கிடையாது. ஆற்றோட நீளம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இங்கெல்லாம் வந்து நிறைய இடங்கள் இருக்குது, காலி இடங்கள் இருக்குது. ஏதோ பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி. ஸோ அங்கே நின்று நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்கலாம், தண்ணியில் வந்து குளிச்சிட்ருக்காங்க. அதுக்கு பின்னாடி நின்று நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ அப்படியே தண்ணி மேலேருந்து சிட்டி வியூன்னு சொல்லிட்டேன், தண்ணி மேலேருந்து village வியூ எப்படி இருக்குது, நிறைய மரங்கள் இருக்கிறதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான இடங்கள் லைக் வில்லேஜஸ்லாம் நம்ம போகும்போது ஒரு புது சேலஞ்சு ஃபேஸ் பண்ணலாம். ஏன்னா சிட்டியில் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் நின்று பார்ப்பாங்க, பெரிய அளவுக்கு பேச மாட்டாங்க. ரொம்ப க்யூரியஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க கேட்பாங்க. பட் இந்த மாதிரி கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எந்த ஊர்லேருந்துப்பா வந்திருக்கீங்க, வந்து எங்கள் ஊரை வீடியோ எடுக்கிறீங்களே நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் என்ன சொல்ல வேண்டியதாக இருந்துச்சுன்னா, நான் எங்கள் ஊருக்கு அவ்வளோக்கா போக முடியறதில்ல அப்படிங்கிறதுனால நானே இந்த ஊர் தாங்க, இப்போ தான் என்னுடைய லீவுக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால தான் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன், நான் இதை வச்சுருக்கேன் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தேன். நான் ஆக்சுவலாக இதை மேலே பறக்க விடும்போது பார்த்திங்கன்னா கீழே ஒயர்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே தான் ஹைட்டாக பறக்க வைக்க முடிஞ்சது என்னால். ஸோ பொதுவாக நீங்கள் நம்மளுடைய லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா காக்கா பயங்கர சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து லைக் இந்த ஒயர்ஸும் வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும்னு நினச்சேன். பட் ஸ்டில் பரவாயில்ல. அப்புறம் நான் பறக்க விட்டுட்டு இருக்கும்போது வந்து இந்த ரெண்டு பசங்க வந்து நின்னாங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஆக்சுவலாக அந்த drone பற்றிலாம் எவ்வளோ தூரத்துக்கு தெரியும் அப்படி தெரியாது அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ அவங்கள ஒரு ஹாய் சொல்ல சொல்லிவிட்டு நான் இன்னும் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ என்னாச்சு அப்படின்னா அந்த ஃப்ரீ ஃபயர் அப்படின்னு ஒரு கேம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதில் drone சம்மந்தப்பட்ட ஷார்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆற்றுல குளிக்க போய்கிட்டு இருக்காங்க. ஸோ செமையாக இருக்குது. மேலேருந்து அவங்கள அப்படியே ட்ராக் பண்ணுற மாதிரி வந்து நான் இந்த கொஞ்ச நேரம் ரன் பண்ணேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஸ்மூத்னஸ் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அகலமே ஒரு 1 கிலோமீட்டர் பக்கம் இருக்கும் போல் இந்த ஆற்றோடைய அகலமே. ஸோ நல்ல டிஸ்டன்ஸு. ஸோ கொஞ்ச நேரம் ஆறெல்லாம் கவர் பண்ணிவிட்டு இதுதான் ரோட்டில் இருந்து எங்கள் ஊருக்கு போகிற வழி. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் இந்த ஊரை தாண்டும் போதும் லைக் கிட்டத்தட்ட நம்ம சிட்டி லைஃப்லேருந்து அப்படியே village லைஃபுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி இருக்கும். இதுதான் ஒரு அடையாளம். ஸோ இந்த சர்ச் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு நேராக சென்டரில் ஒரு சர்ச் தெரியுது. இது வந்து மெயின் ரோட். எனக்கு தெரிஞ்சு இது அருப்புக்கோட்டை மெயின் ரோடோ சீவலப்பேரி மெயின் ரோடோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. நம்ம Thirunelveli யிலிருந்து சீவலப்பேரி போகிற வழியில் ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி தான் இந்த ஊர் இருக்குது. நிறைய கோயில் இருக்குது, நிறைய குளங்கள் இருக்குது சுற்றி. ஸோ ரொம்ப ரேராக தான் பஸ்ஸஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். எங்கள் ஊருக்குள்ளே போகிற மாதிரி பஸ்ஸஸ் நிறைய இல்லை. பட் ஸ்டில் ஊர்லேருந்து நிறைய பேர் மெயின் ரோடு வரைக்கும் நடந்து வந்துடுவாங்க. நடந்து வந்து இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், இந்த பாட்டமில் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ இந்த பஸ் ஸ்டாப் இருக்கும். இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து வெயிட் பண்ணிவிட்டு பஸ்ஸு, காலேஜு, ஸ்கூலு போகிறவங்க எல்லாருக்குமே வந்து அங்கே வந்து ஏறி போயிடுவாங்க. நான் இந்த பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கத்தில் இருக்க அந்த சின்ன பாலத்து மேலே நின்று அங்கேருந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சரி ஓகே ரோட்டு மேலே நிற்க வேணாம், எல்லோரும் வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி ரோட்டுக்கு சைடில் நின்றுட்டு இதை ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா பச்சை பசேல்னு தெரியுது. இது வந்து ஒரு 7:30 8 மணி 7:30 மணி வெயிலுன்னு கூட சொல்லலாம். ஸோ வந்து ஓரளவுக்கு ஸ்மூத்தான ஒரு ரொட்டேஷன் வந்து இப்போதைக்கு வந்துக்கிட்டு இருக்குது என்னுடைய ஹேண்ட்லிங்கில். ஸோ இது அப்படியே நேராக இந்த ரோடு போகிறது வந்து சிட்டிக்குள்ளே போகும், tirunelveli டவுன், tirunelveli சிட்டிக்குள்ளே போய் டச் ஆகும். சரி, இப்போ எங்கள் ஊரோட வியூ எப்படி இருக்குது, நம்ம மெயின் ரோட்லேருந்து ஊரை நோக்கி ரன் பண்ணுவோம். ஆர் வந்து ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதோட ஆப்போசிட் சைடில் ரன் பண்ணிகிட்ருக்கேன். லைக் சைடு வியூ ஃபுல்லாக எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே சைடு வியூ முடிச்சுட்டு அதோடைய ஆப்போசிட் சைடு. ஸோ இப்போ இந்த ரோடு போகிற வழியில் தான் எங்களோட ஊர் இருக்குது. இது முன்னாடி வந்து ஏதோ ஒரு மில்லு மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷமாகவே இந்த மரம், அந்த பக்கத்தில் இருக்கிற பில்டிங், இந்த வயல்லாம் இருக்குது. ஸோ முன்னாடி இதில் ஒரு சின்ன போர்ஷனை நாங்கள் வச்சுருந்தோம். அப்புறம் வந்து அப்படியே இன்னொருத்தங்க வாங்கி அவங்க இப்போ கொஞ்சம் விவசாயம் பார்த்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் விவசாயத்தை நம்பி, அப்புறம் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தெல்லாம் நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்த இன்ட்ராக்ஷன் வச்சு எனக்கு அதெல்லாம் தெரிய வந்துச்சு. ஸோ சிட்டி வியூ கரெக்டாக இந்த பைக்கர் அப்படியே நம்ம ட்ராக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரை ட்ராக் பண்ணியே கொஞ்சம் தூரம் நான் வந்து ரன் பண்ணேன். ஸோ ஸ்மூத்தாக தான் போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் அவருடைய ஸ்பீடு அப்படின்னு கூட சொல்லலாம். பட் என்ன ஸ்பீடுன்னு தெரியல. மேபி ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடு ஒரு 25 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ட்ரோனை பறக்க வைக்க முடியுது. இந்த பர்டிகுலர் drone ஷூட் வந்து எனக்கு ரொம்ப ப்ரொடக்டிவாக இருந்துச்சுன்னு நான் சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே நான் வந்து ஒரு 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 ஃப்ளை ஆர் 2 ஃப்ளை பண்ணுவேன். பட் இந்த ஷூட் டியூரேஷன் அப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 4 இல்லை 5 ஃப்ளை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா லைக் எனக்கு நிறைய டைம் இருந்துச்சு, எனக்கு டிஸ்டர்பிங்காக யாருமே இல்லை, பெரிய அளவுக்கு யாரும் எந்த கேள்வியும் கேட்கல. சும்மா 1-2 பேர் மட்டும்தான் யார் யார் பையன் யார் பேரன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் இந்த பறவை அப்படியே லைட்டாக ட்ராக் பண்ண ட்ரை பண்ணேன். ஸோ அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நல்லா ஆற்று பக்கத்தில் எடுத்தாச்சு, அப்புறம் மெயின் ரோட் பக்கத்தில் எடுத்தாச்சு, அப்புறம் ஊரை கொஞ்சம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழித்து ஊர் பக்கம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணேன். எல்லா ஊர்லேயும் ட்ரோனை வந்து ரொம்ப ஈஸியாக ஆப்ரேட் பண்ணலாமான்னு கேட்டால் தெரியல. ஏன்னா இப்போ நான் இதுக்கு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஸ்ரீலங்கா போயிருந்தேன். ஒரு ஷாட்டு கூட எடுக்கலை. நான் ரொம்ப பயந்து பயந்து கொண்டு போனேன். ஏன்னா வந்து நிறைய ஆர்மி பீப்புள் இருக்காங்க. எனக்கு கொண்டு போகிறதுலாம் ஒன்றும் சேலஞ்சாக இல்லை. பட் எனக்கு எடுத்து பறக்க விட்டோம் அப்படின்னா பறக்க விடும்போது பீப்புள் வந்து எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, திடீர்னு வந்து யாராவது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, லைக் ஆர்மியிலிருந்தோ மிலிட்ரியிலிருந்தோ எதுக்கு நீங்கள் யார் பறக்க விட்றீங்க, பெர்மிஷன் இருக்கா அப்படின்லாம் கேட்டாங்கன்னா பெரிய தலைவலி. ட்ரோனை வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 40,000 50,000 ரூபா மதிப்புள்ள பொருள். ஸோ எதுக்கு அந்த தேவையில்லாத ரிஸ்க் எடுப்போம், நம்ம போவோம், ஜாலியாக கிளம்புவோம், ஊர் சுற்றுவோம், நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம், ரெஸ்ட் எடுப்போம், கொஞ்சம் நேரம் ஊர் சுற்றி பார்ப்போம், முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். ஸோ அதுதான் வந்து ரீசெண்டாக கொலம்போ ட்ரிப்பு. மைட் பி ரீசெண்டாக இன்னொரு டைமும் கூட நான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். போனால் நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். அடுத்து வந்து நம்ம சீரீஸில் ஃபிலிப்பீன்ஸ் இருக்குது. ஃபிலிப்பீன்ஸ்க்கு அப்புறம் நம்ம 2-3 கண்ட்ரி, புது கண்ட்ரி, புது இடங்கள் போக போகிறோம். ஃபிலிப்பீன்ஸ்க்கு அப்புறம் டனாங் வியட்நாமில், அதுக்கப்புறம் ஹாங்காங். ஸோ 3 ஊர் வந்து ட்ராவலில் இருக்குது. ஸோ எப்படி கொண்டு போக போகிறது அப்படின்னு தெரியல. பட் ஸ்டில் நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரோனை கொண்டு போக ட்ரை பண்ணுவேன். அப்புறம் இது வந்து ஒரு சர்ச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே தான் இந்த இடத்துல தான் பஸ்ஸு வந்து நிற்கும். சுற்றி இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ரோடோடைய முடிவு தான் இது. ஃபுல்லாக வெயிலில் பறக்க விட்டு பயங்கரமாக வேர்த்து ஊற்றி நிற்கிறேன் நான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் கண்ணாடி போட்டிருப்பேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த சென்னை முட்டுக்காட்டில் வந்து பறக்க விட்ட டைமில் வந்து drone வந்து என்னுடைய பார்வையிலேருந்து வெளியே போயிடுச்சு. எங்கே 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 அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் தேடிட்டு அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு தான் கண்டுபிடிச்சி சொன்னாங்க, அதோ அங்கே பறக்குது பார் அப்படின்னு. ஸோ அதுலேருந்து காலையில் மோஸ்ட்டாக ட்ரோனை பறக்க விடும்போது இந்த ஒரு கண்ணாடியை போட்டு நான் பறக்க விட்டுட்ருக்கேன். ஸோ இது வந்து ஊருக்குள்ளே பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த பில்டிங்ஸ்ன்னு சொல்கிறத விட சின்னதாக எல்லாம் சின்ன சின்னதாக இடம் வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சிமெண்ட் வீடாக மாற்றி கொஞ்சம் ஹைட் ஏற்றி கட்டி லைக் பாத்ரூம், டாய்லெட், பெட்ரூம் அந்த மாதிரிலாம் கட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஹார்ட்லி ஒரு 10-15 வீட்டில் தான் சிமெண்ட் வீடு அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ இப்போ நிறைய வீடுகள் வந்திருக்கு. நிறைய பேர் வெளியூருக்கு போய் வேலை பார்த்துட்டு வராங்க, tirunelveli டவுனுக்கு போய் வேலை பார்த்துட்டு வராங்க, நிறைய பேர் வண்டி வச்சுருக்காங்க, நிறைய பேர் நல்லா லைஃப்பில் முன்னேறி இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன அடையாளம் தானே, பீப்புள் வாழ்க்கையில் பெட்டராகிட்டு வராங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜோனுக்கு நான் மூவ் ஆனேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது என்னுடைய மூணாவது ஜோன். ஃபஸ்ட்டு ஆற்று பக்கத்தில் எடுத்தேன், அதுக்கப்புறம் ரோட்டு பக்கத்தில் எடுத்தேன், அதுக்கப்புறம் வந்து இந்த ஊருடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த சர்ச் அப்படிங்கிற ஊரோட என்ட்ரன்ஸாக இருக்கக்கூடிய இந்த சர்ச் கிட்ட எடுத்தேன். அப்புறம் நாலாவதாக வந்து இந்த கோயில்கிட்ட எடுத்தேன். ஸோ இது வந்து லைக் ஒரு குலதெய்வம் கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம். அடிக்கடி வந்து ஃபங்க்ஷன் நடக்கும், கோயில் கூட திருவிழா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா நம்ம சவுத் சைடில். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த ஒரு கோயில். ஸோ அங்கே வந்து எங்களுடைய ஒரு மெமரிக்காக வந்து அந்த இடத்துல வச்சு அந்த கோயிலை சுற்றி லைக் டாப் வியூவிலேருந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது அந்த ரோடு, அந்த கோயிலுக்கு நேராக இருந்து போகிற ரோடு அப்படியே ஊருக்கு பின்னாடி போகும். ஸோ இதுலேருந்து அப்படியே ஆற்றுக்கு போகிற வழி இந்த சைட்லலாம் இருக்கும். ஸோ இதில் ஒரு வீடு தான் எங்கள் வீடுன்னு நினைக்கிறேன். என்னாலையும் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா இந்த பச்சை வீடுக்கும் வெள்ளை வீட்டுக்கும் நடுவில் இருக்கிறது தான். ஸோ மேலேருந்து ஒரு வியூ நல்லா இருந்துச்சு. மறுபடியும் கீழே இறக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த ஏரியா பக்கத்தில் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு ரெண்டு அக்கா வந்து இந்த எங்களையும் எடுப்பீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. சரி ஓகே எடுத்துட்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ட்ரானை இறக்கிட்டு அவங்க தண்ணி பிடிக்கிறதெல்லாம் வந்து ஷூட் பண்ணி, ஸோ பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த கோயில் வாசலில் உட்காந்துருக்கேன். ஸோ இவங்க கோயில் வாசல்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இவங்க நின்று தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இந்த சந்தில் பறக்கூடுமா அப்படின்னு சொல்லி கரெக்டாக ட்ரானை லொக்கேட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் பயப்படாத மாதிரி அப்படியே ட்ரானை ஏற்றி மேலே அப்படியே கொஞ்சம் லைட்டாக பறக்க விட்டேன். எனக்கே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதில் ரைட் சைடில் இருக்கிற மொதல் வீடு தான் எங்கள் வீடு. ஸோ அப்படியே போயிட்டு அந்த இடத்துல ஒரு லேண்டிங்கை போட்டாச்சு. ஸோ இதுதான் என்னுடைய tirunelveli drone experience. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.